கூட்டணி தர்மம் பற்றி எனக்கு பாடம் நடத்த தேவையில்லை என்று அதிமுகவுக்கு அண்ணாமலை இப்போது பதிலடி கொடுத்திருக்கிறார். இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, என்னதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு?
இது இதுதான் அரசியல் பாதை எனும் தலைப்பில் வந்து அண்ணாமலை வந்து தற்போது வந்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அந்த அறிக்கையில் பார்க்கும்போது இன்று அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தனக்கு எதிராக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அறிவிப்பாக தெரிவித்துள்ளார். அதில் குறிப்பாக அது மட்டுமல்லாது நேற்று மற்றும் இன்று காலை முன்னாள் தமிழக அமைச்சர்கள் அதே போல ஆங்கில நாணயத்துக்கு நான் கொடுத்த பேட்டியை சரிவர புரிந்து கொள்ளாமல் தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அதே போல அவர்கள் அவர்களைப் போல் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை முன்வைக்க நான் விரும்பவில்லை. ஆனால் அவர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சகோதர சகோதரிகளுக்கும் சிலவற்றை தெளிவுபடுத்துவது தனது கடமை எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தமிழகத்தில் ஊழல் தான் முக்கிய பிரச்சனை. இத்தனை ஆண்டு காலமாக ஒவ்வொரு குடிமக்களையும் சென்று சேர வேண்டிய நலத்திட்டங்கள் அரசியல்வாதிகளால் சுரண்டப்பட்டு இறுதியில் பொதுமக்களுக்கு முழுமையாக சென்று சேர்வதே இல்லை. மக்களுக்கான நலத்திட்டங்களை ஏற்றுவதை விட்டுவிட்டு அதன் மூலம் சிலர் மட்டும் எவ்வாறு பயனடையலாம் என்ற நோக்கத்திலேயே திட்டங்களை உருவாக்கப்பட்டு வந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அதே போல இத்தனை ஆண்டு ஆண்டுகளில் அடித்தட்டு மக்கள் தங்கள் நிலையிலே இருந்து ஒரு படி கூட மேல முன்னேறாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்துதான் தேர்தல் வாக்குறுதிகள் இலவசம் மற்றும் தேர்தலின் போது பணம் கொடுத்தால் போதும், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த மக்களை சூறையாடலாம் என்ற எண்ணத்திலே ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் முன்வைத்துள்ளார். அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது கூட்டணி கட்சியையும் கூட்டணி தலைவர்களையும் நடத்தும் விதம் குறித்து எனக்கு யாரும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் வந்து விளக்கமாக தற்போது இந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எங்கும் ஊழல் எதிலும் மூலம் போக்கினால் அரசியல் மேல் தமிழக மக்கள் நம்பிக்கை இழந்தனர். நேர்மையான அரசியலை நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வெகுகாலம் காத்துக் கொண்டிருக்கும் நம் மக்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி மற்றும் அரசியல் மேல் நம்பிக்கையை மீட்டு தருகிறது என்று தனது அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு தற்பொழுது அவர் இந்த விளக்கமான ஒரு அறிக்கையை தற்போது தெரிவித்துள்ளார்.
பாலாஜி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மீது அண்ணாமலை வச்ச விமர்சனம் அதை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காரு?
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பொறுத்தவரை அண்ணாமலை தெரிவித்த கருத்து என்பது தான் தவறுதலாக இந்த கருத்தை வந்து மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்வதாகவும் தற்போது இந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஆங்கில நாளேட்டுக்கு தான் தெரிவித்த கருத்து என்பது தவறாக தற்போது கூட்டணி கட்சி தலைவர்களால் புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் நான் சொன்ன கருத்தில் வந்து எந்த மாற்றமும் இல்லை என்றும் அவர் தரப்பிலும் தற்போது இந்த அறிக்கையில் வந்து விளக்கமாக கூறியுள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலாஜி. அதிமுக தீர்மானத்தை திரும்ப பெற பாஜக மிரட்டல் விடுக்கப்படுவதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அண்ணாமலை மீதான தனிநபர் தாக்குதல் உள்நோக்கம் கொண்டது என்று ஏற்கனவே நாராயணன் திருப்பதி தெரிவித்திருந்த நிலையில் அண்ணாமலை முதிர்ச்சியற்றவர் என்று கூறியதற்கும் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்திருந்தார்.
கூட்டணி தர்மம் பற்றி எனக்கு பாடம் நடத்த தேவையில்லை என்று அதிமுகவுக்கு அண்ணாமலை தற்போது பதிலடி கொடுத்திருக்கிறார். கூட்டணி கட்சி கூட்டணி தலைவர்களை நடத்தும் விதம் குறித்து எனக்கு யாரும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் நடந்ததையே நான் கூறினேன் என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். நாளேடுக்கு அளித்த பேட்டியில் உண்மைக்கு புறம்பாக ஏதேனும் கூறியிருந்தால் ஏற்றுக்கொள்ள தயக்கமில்லை என்றும், கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக அவர்கள் விரும்புவதையே எல்லாம் பேச முடியாது என்று அண்ணாமலை கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் ஒருவரின் அறையில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாகவும், தலைமைச் செயலகத்தில் சோதனை நடைபெறுவது புதியதல்ல, இதற்கு முன்பும் கூட சோதனை நடந்திருப்பதாக அண்ணாமலை அறிக்கை மூலமாக கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சியில் தலைமைச் செயலகத்தில் நடந்த சோதனை பற்றி அண்ணாமலை மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார். தோழமை உணர்வுடன் அதிமுக தீர்மானத்தை திரும்பப் பெறுவது நலம் என்றும் நாராயணன் திருப்பதி கூறியிருந்தார். இந்நிலையில் அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக நிறைவேற்றிய தீர்மானத்தை திரும்பப் பெற பாஜக வலியுறுத்தியிருக்கிறது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அண்ணாமலையை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது ஏற்க இயலாது, கண்டனத்திற்கு உரியது என்றும் பாஜக தரப்பில் இருந்து கூறப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் கடந்த காலத்தில் நடந்த ஊழல் பற்றி மேற்கோள் காட்டி அண்ணாமலை பேசியிருப்பதாகவும் கூறியிருக்கிறது. கூட்டணி கட்சி கூட்டணி தலைவர்களை நடத்தும் விதம் பற்றி எனக்கு யாரும் பாடம் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய அறிக்கையின் மூலமாக கூறியுள்ளார். நாளேடுக்கு அளித்த பேட்டியில் உண்மைக்கு புறம்பாக ஏதேனும் கூறியிருந்தால் ஏற்றுக்கொள்ள தயக்கமில்லை என்றும் அவர் அந்த அறிக்கையின் மூலமாக கூறியுள்ளார். கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக அவர்கள் விரும்புவதையெல்லாம் பேச முடியாது என்றும் அண்ணாமலை தரப்பில் இருந்து கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் ஒருவரின் அறையில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாகவும், தலைமைச் செயலகத்தில் சோதனை நடைபெறுவது புதியதல்ல, இதற்கு முன்பும் கூட சோதனை நடைபெற்றிருப்பதாக அண்ணாமலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சியில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற சோதனை பற்றி அண்ணாமலை மறைமுகமாக இதன் விமர்சித்திருக்கிறார். தோழமை உணர்வுடன் அதிமுக தீர்மானத்தை திரும்பப் பெறுவது நலம் என்றும் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக நிறைவேற்றிய தீர்மானத்தை திரும்பப் பெற பாஜக வலியுறுத்தியிருக்கிறது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அண்ணாமலையை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது ஏற்கத்தக்கது அல்ல, கண்டனத்திற்கு உரியது என்றும் பாஜக தரப்பில் இருந்து கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த காலத்தில் நடந்த ஊழல் பற்றி மேற்கோள் காட்டுவது எப்படி என அவதூறு எழுப்புவதாகவும் அண்ணாமலை மீதான தனிநபர் தாக்குதல் உள்நோக்கம் கொண்டது என்றும் நாராயணன் திருப்பதி தற்போது கூறியுள்ளார். அண்ணாமலை முதிர்ச்சியவற்று முதிர்ச்சியற்றவர் என்று கூறியதற்கும் நாராயணன் திருப்பதி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.